சீயோன் மணவாளன் நேசரேசுராஜன் தூய மணாளிகா மேகங்கள் மேல் வருவார். வானில் ஆனந்தமா எக்காளம் தொனிக்கவே பாரில் ஜெயமாக ஜீவித்தோ ஏகிடுவார். பாரில் ஜெயமாக ஜீவித்தோ ஏகிடுவார். ஜீவித்தோ ஏகிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த வாரத்தில் கூட நாம் யவீருவினுடைய பயத்தை குறித்து, வியாதியிலே போராடி கொண்டிருக்கிற தன்னுடைய மகளுக்காக அவன் பயப்படுகிற பயத்தோடு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறதையும், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி தேவன் தைரியப்படுத்தினதை பார்த்து, அதே நேரத்தில் நீ பிழைக்க மாட்டீர், உன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவிடத்தில் சொன்ன பொழுது மரண பயத்திலே கண்ணீரோடு கதறின அந்த எசேக்கியாவுடைய வாழ்க்கையில அவனுடைய கண்ணீரை துடைத்த தேவனை குறித்து நாம் பார்த்தோம். இந்த நாளிலும் கூட தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிற ஆகாரை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் இந்த பகுதிகளிலே நாம் பார்க்கும் பொழுது, ஆகார் ஆபிரகாமுக்கு மறுமணமையாட்டியாக சாராள் தான் கொடுக்கிறார். ஆனா ஒரு காலகட்டம் வரும் பொழுது தேவன் சொல்றார், இல்லப்பா, ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பிவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆபிரகாம் ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பிவிடுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவள் அப்பமும் தண்ணீரை எடுத்துக்கிட்டு தன்னுடைய பிள்ளையை தூக்கிக்கிட்டு அந்த பெயெர்செபாவுடைய வனாந்தரங்களிலே அலைந்து திரிகிறாள். எங்க போவோம் தெரியாது, என்ன செய்ய போறோம் தெரியாது. எல்லாம் இதுதான் இவ்வளவு நாளும் ஆபிரகாமே கதின்னு சொல்லி ஆபிரகாமுடைய வழியில போயிட்டா. ஆபிரகாம் போற இடங்கள்ல அவளுக்கு சாப்பாட்டு காரியங்கள் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இப்பொழுது தனித்து விடப்படுகிற நிலைமை. இனி எங்க போறது, இனி எகிப்துக்கு போக முடியுமா, என்ன செய்வது என்று சொல்லி தெரியாதபடி எதிர்காலத்தை குறித்து எப்படி இந்த பிள்ளையை வளர்க்க போறோம், இந்த உலகத்துல எப்படி பிழைக்க போறோம், இனி என்ன செய்ய போகிறோம், பாதுகாப்பற்ற சூழ்நிலையில அப்பமும் காலி ஆயிட்டு, கொண்டு வந்த தண்ணியும் காலி ஆயிற்று. இப்பொழுது இந்த பிள்ளை தாகத்துல கதறுது. சரி, இந்த வனாந்தரத்துல நமக்கு யார் எந்த உதவி செய்ய முடியும், எந்த நன்மை கிடைக்கும், இனி சாப்பாடுக்கும் வழி கிடையாது, தண்ணிக்கும் வழி கிடையாது. கதறி கதறி இந்த பிள்ளை சாக போகிறது, இந்த பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி பிள்ளையை தனியா கொண்டு போட்டுட்டு அம்பு பாயின் தூரத்திலே போய் உட்கார்ந்து கதறுகிற ஒரு ஆகாரை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த ஆகாரை போல வேதனையோட, துக்கத்தோட, மன பாரத்தோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா? உங்களுடைய எதிர்காலமே சூனியமாகிவிட்டது, எல்லாம் முடிஞ்சிட்டு, இனி நான் எப்படி வாழப்போகிறேன், இனி எப்படி நான் பிழைக்க போறேன் என்று சொல்லி நம்பிக்கை இழந்து ஒரு இரண்டு வானமே இடிஞ்சு தலைமையில விழுந்ததை போல, உலகமே சூனியமாகி விட்டதை போல, எல்லாம் முடிந்தது, இனி எல்லாம் அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையை முடிந்தது என்று சொல்லி நீங்கள் பயந்து கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் தேவன் இந்த வார்த்தைகளை கொடுக்கிறார். உங்களை பலப்படுத்த கிறிஸ்து விரும்புகிறார். உங்களை எடுத்து நிறுத்த விரும்புகிறார். அவர் உங்கள் மேலே அக்கறை உள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு தேவன் வெளிப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் இந்த செய்தியை கவனமாய் கேட்கும்படியாக கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாசியுங்கள். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதியாகமம் 21:17 வசனம். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். பயப்படாதே, பயப்படாதே ஆகாரே, பயப்படாதே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுடைய கண்ணீரை காண்கிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? அவருடைய பெருமூச்சை தேவன் கேட்டார்.
ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை அவர் கண்ணோக்கி பார்த்தார். அவருடைய பெருமூச்சு அவர் கேட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், வெளியே சொல்ல முடியாதபடி பெருமூச்சோடு நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். தேவன் உங்களுடைய பெருமூச்சுகளை மாற்றுகிற தேவன். இந்த நாளிலும் கூட ஆகாரின் கண்ணீரை கண்டார். பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் யார் தேவ சமூகத்தில் விழுந்து ஜெபிக்கிறார்களோ, அதுவும் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ, அவர்களுடைய கண்ணீரை தேவன் உடனடியாக துடைக்கிறார் என்பதை நாம் ஆகாரின் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை கண்டார் என்று பார்க்கிறோம். பிள்ளை இல்லாமல் அழுத அன்னாளுடைய கண்ணீரை கண்டார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, லாசருடைய கல்லறையிலே அழுத யூதர்கள் மார்த்தாள் மரியாள் அவருடைய கண்ணீரை கண்டார். அவர்கள் அழுகிறதை கண்டு அவர்களோடு இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். கண்ணீரை காண்கிற தேவன், அழுகிறவர்களோடு கூட அழுகிற தேவன், அவருடைய அழுகையின் கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர். ஆகாரே பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தை. வனாந்திரத்திலே நம்பிக்கை இழந்து போன நிலைமையில அன்றைக்கு அந்த ஆகாரை தைரியப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். நீங்க மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க. 118ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். மனுஷனை நம்பி இன்னைக்கு ஏமாந்து போயிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் தேவனை நோக்கி திரும்பும்படியாக, உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே வைக்கும்படியாக, அவரை நோக்கி கூப்பிடும்படியாக தேவன் இந்த வேளையில உங்களை அழைக்கிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுக்க அவர் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அவரிடத்திலே மட்டும்தான் உண்டு. அவர் மட்டும்தான் இந்த இடத்துல ஆகாருக்கான வழியை திறக்க முடியும். வேற எந்த உதவியும் இல்லை. வேற எந்த எல்லாம் அடைக்கப்பட்ட எல்லாம் வனாந்திரமான இடம். யாரும் வந்து எந்த உதவியும் செய்யல. ஆனால் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே வாசிக்கிறதை போல இந்த ஆகார் ஆண்டவரை நோக்கி பார்த்தார். இந்த நாளிலும் கூட எனக்கு அருமையான சகோதரன், எனக்கு அருமையான சகோதரியே, வேதனையோட கண்ணீரோட நீங்கள் இடிந்து போய் துவண்டு போய் மன சோர்ந்து போய் நீங்கள் காணப்படலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆகாருடைய வாழ்க்கையில இடைப்பட்டு அவருடைய கண்ணீரை துடைத்த தேவன், பயப்படாதே என்று சொல்லி தைரியப்படுத்தின ஆண்டவர் உங்களுடைய பயத்திலிருந்து உங்களை தூக்கி விடுவாராக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று தாவீது சொல்வதை போல இந்த நாளிலும் பயத்திலிருந்து நீக்கி விடுகிற தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அந்த வனாந்தரத்திலே அங்கே ஒரு கற்பாறையை உடைத்து தண்ணீரை ஆண்டவர் அங்கு பிரவாகிக்க செய்கிறார். அது வரைக்கும் அங்க தண்ணி இல்லை, தேடி தேடி பார்க்கிறா, ஒண்ணுக்கும் வழி இல்லை. ஆனா இப்பொழுது தேவன் ஆகாருக்காக, அந்த பிள்ளைக்காக இறங்குகிறார். ஒரு வல்லமையான அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுவீர்களானால், அன்றைக்கு ஆகாரை தைரியப்படுத்தின ஆண்டவர் பயப்படாதே என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில செயல்பட்ட தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வழியை திறப்பார். எப்படின்னு தெரியாது, ஆனா நம்பிக்கையோடு அவரை நோக்கி பாருங்க. எந்த வழியில தெரியாது, ஐயா எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த வழி இல்லை, ஆனால் அங்கு தேவனால் எல்லாம் கூடும். மனுஷரால் கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தர் இந்த நாளில் உங்களை அவ்விதமாய் பலப்படுத்துவாராக. தேவன் தாமே உங்களை அவ்விதமாய் ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பாடலை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அன்றைக்கு தைரியமா, ஆண்டவரே எனக்கு நிச்சயமா நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி, எனக்கு செய்யலாம் யாருக்கு செய்வீங்கப்பான்னு சொல்லி நம்பிக்கையோட உங்களுடைய பயங்கள்லேருந்து வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளை, ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சுட்டு நம்ம கடந்து போகலாம். நான் வாசிக்கலாம். ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். நன்மையா நடக்காம இருக்கலாம், ஆனா நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வேதம் சொல்லுது. ஆகவே இந்த நாள்ல சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. அண்ணா ஒருவேளை உங்களுக்கு நன்மையா நடக்காம இருக்கலாம், ஆனா இந்த நாளில உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது அப்படின்னாலே தைரியமாக ஆகார போல தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். வனாந்திரத்துல வழியை, அவாந்திரத்துல ஆறுகளை உண்டு பண்ணுகிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நிச்சயமாய் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் அடுத்தபடியாக நாம் இன்னொரு பயத்திலே போராடி கொண்டு கிடக்கிற நாம் ஒரு மனிதர்களை நாம் பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். பிரியமானவர்களே, ஒரே பிரச்சனைய சந்திக்கின்ற ரெண்டு விதமான மனிதர்களை பார்க்கிறோம். இங்க பிரச்சனை என்னன்னா, கோலியாத் பெலிஸ்தன், சிறு வயதிலே யுத்த வீரன், பயங்கரமான யுத்த ஆயுதங்களெல்லாம் தரித்து கொண்டு மிக உயரமான கம்பீரமான ஒரு தோற்றம், கர்ஜிக்கிற ஒரு இல்லையா வாய்ஸ், பயங்கரமான சத்தம்.
அவனை கண்டு அவனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். யாரு? ராஜா சவுல் ராஜா பயப்படுறான். ராஜா பயப்பட்டான். மேய்ப்பன் எவ்வளியோ மந்தையின் ஆடுகளும் அவ்வழின மாதிரி ராஜா பயப்பட்ட உடனே ராஜாவுக்கு பின்னால இருக்கிற அவனுடைய போர் வீரர்களெல்லாம் நடுங்குகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள் என்று சொல்லி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே இடத்துக்கு ஒரு வாலிபன் வருகிறான். அவன் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு வாலிபன். எதற்காக வருகிறான்? இராணுவத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிற தன்னுடைய 3 அண்ணன்மார்களுடைய நலத்தை விசாரித்து அவர்களிடத்திலிருந்து நல்ல செய்தியை, அடையாளங்களை வாங்கி கொண்டு தன்னுடைய தகப்பனிடத்துல போய் மறு உத்தரவு கொடுக்கும்படி தின்பண்டங்களை சுமந்து கொண்டு இந்த ஆடு மேய்க்கின்ற ஒரு வாலிபன் அங்கே வருகிறான். ஒரே பிரச்சனையை ஒரே இடத்துல சந்திக்கின்ற வெவ்வேறு நபர்களை பார்க்கிற, ஒன்று சவுல், இன்னொன்று தாவீது. கோலியாத் என்கின்ற அந்த கர்ஜிக்கின்ற சத்தத்தை கேட்டு சவுல் பயப்படுறான். தாவீது பார்க்கிறான், அவனுக்குள்ள வைராக்கியம் வருது. ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறானே, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை என்ன அனுப்புங்க, நான் ஜெயிக்கிறேன். ஏன்னா கோலியாத் சொல்றான், உங்களிலிருந்து ஒருவனை தெரிந்தெடுத்து என்னிடத்துல அனுப்புங்கள், நாங்க 2 பேரும் யுத்தம் பண்றோம், அவன் என்னை ஜெயித்து விட்டால் பெலிஸ்தராகிய நாங்கள் இஸ்ரவேலருக்கு அடிமைகளா இருப்போம். கோலியாத் ஆகிய நான் அவனை ஜெயிச்சிட்டா இஸ்ரவேலர்களாகிய நீங்கள் எனக்கு அடிமைகளா இருக்கணும். இதுதான் கோலியாத்துடைய கர்ஜனை. இதை கேட்ட உடனே தேவாதி தேவனை தூசிக்கிற, தேவனுடைய ஜனங்களை அடிமைப்படுத்த விரும்புகிற அந்த கோலியாத்தினுடைய அந்த வார்த்தைகள் தாவீதை வைராக்கியம் கொள்ள வைத்தது, பயப்பட வைக்கல. ஏன் அப்படின்னா, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தாவீது தேவனை அறிந்திருந்தான், தேவனை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிறவனாயிருந்தான், தேவனை நம்பி சார்ந்து வாழ்கிறவனாயிருந்தான். அவன் ஒருமுறை ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிங்கம் வருகிறது. அந்த சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழித்து போடுகிறான். தேவன் அவனுக்கு வெற்றியை கொடுக்கிறார். இன்னொரு விசை கரடி வருகிறது. அந்த கரடியையும் அவன் அவ்விதமாக அவன் கிழித்து போடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ அவன் வாரான் பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதென்பது காரியம் அல்ல. நம்ம எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கிறோம். நம்ம தவறான கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா பயப்படுவோம். நாம் தேவனுடைய பார்வையில தேவன் பார்க்கிற பிரகாரம் பார்க்கிறவர்களா இருந்தால் நம்ம பயப்பட மாட்டோம். பிரச்சனையை விட தேவன் பெரியவர். ஒரு தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, நீ தேவனை பார்த்து ஆண்டவரே எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு சொல்லாத, நீ பிரச்சனைகளை பார்த்து சொல், ஓ பிரச்சனையே, உன்னை விட என் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று சொல்லி தேவனை அங்கே உயர்த்து என்று சொல்லுகிறார். பிரச்சனைகளை பார்த்து சொல்லணுமா? உன் பிரச்சனையை விட என் தேவன் பெரியவர் என்று சொல்லணுமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது தேவனை அறிந்திருந்தான். பாருங்க, அவனுக்கு எந்த யுத்த இதையும் போட்டு பார்க்கறான், இதெல்லாம் சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு ஆற்றுல போய் 5 கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டு அவன் வருகிறத பார்க்கணும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வில்லையும் ஒரு கவனையும் ஒரு கூழாங்கலையும் வைத்துக்கொண்டு யுத்தத்துக்கு போகிற அந்த காரியம் எவ்வளவு ஒரு அது அசட்டு தைரியமா, ஞானமில்லாத செயலா, ஒரு உலக பார்வையில உலகத்தின் கண்ணோட்டத்துல அது மதியீனமான ஒரு செயலா காணப்படலாம். ஆனால் தாவீது எந்த அளவுக்கு தேவனை அறிந்திருந்தான், தேவனுடைய வழிநடத்துதலை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றிருந்தாங்கிறத பார்க்கிறோம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று அங்கே சொல்ல, அவன் தேவன் மேல உள்ள அந்த பூரணமான அன்பு அவனுக்கு பயத்தை கொடுக்கல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள், தேவனுடைய வழிகள் ஆச்சரியமானவைகள். அந்த நாட்களிலே எகிப்து ஒரு பெரிய பேரரசு, வல்லரசு. அந்த எகிப்து என்கின்ற வல்லரசை வீழ்த்தி அங்கே அடிமைப்பட்டிருக்கிற 400 ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வருவதற்கு தேவன் அனுப்பின இராணுவம் என்னன்னா, ஒரு தனி மனிதனாகிய திக்குவாயும் மந்தனாவும் உள்ள மோசே, அவனுடைய கையில ஒரே ஒரு கோல், ஒரு சின்ன கம்பு. அவ்வளவு பெரிய பேரரசை வீழ்த்துவதற்கு தேவன் யாரை அனுப்புகிறார்? ஒரு திக்குவாயும் மந்தனாவும் உள்ள மோசே, அவனுடைய கையில ஒரு சின்ன கோல். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அந்த இராணுவத்துக்கு விரோதமாய் யுத்தம் செய்தார். அந்த எகிப்தின் தேவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்தார். எகிப்தினுடைய ராஜாவுக்கு, பார்வோனுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குது பாருங்க. அந்த ஜனங்களை ஆண்டவர் வெளியே கொண்டு வரவில்லையா? நாம் நியாயாதிபதிகளுடைய புஸ்தகத்திலே நாம் என்ன பார்க்கிறோம்? கிதியோனியரை விரட்டுவதற்காக, மீதியானியரை விரட்டுவதற்காக கிதியோனை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அந்த கிதியோனை அந்த யுத்தத்துக்கு போகும்போது தேவன் ஒரு பெரிய ஆயிரக்கணக்கான 20,000 பேர்லாம் திருப்பி அனுப்பிட்டார். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வேண்டாம், இதெல்லாம் வீம்பு பேச, ஏன் கை ஏன் திறமையில தான் இதை ஜெயிச்சோன்னு யாரும் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் விரட்டி விட்டுரு, பயமும் திகிலும் உள்ளவெல்லாம் ஓடணும்னு விரட்டி விட்டுட்டார். ஆனா யுத்தத்துக்கு போகும் பொழுது பானை, தீவெட்டி, தின்பண்டம், எக்காலம், இதுதான் யுத்தத்துக்கு போறதுக்கு பானை, தீவட்டி, தின்பண்டம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே கோலியாத்தை எதிர்கொண்டு போவதற்கு ஒரு சாதாரண ஆத்துல இருக்கிற கூழாங்கல். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய காரியம் தேவனோட இன்னும் அதிகமாய் நாம் கிட்டி சேரணும். பிரச்சனைகளை கண்டு நாம் பயப்படுகிற சவுலை போல நாம் காணப்படாதபடி, ஒருவேளை அவன் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவனா அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருந்தாலும் கூட, அவன் தேவனோடு கூட உள்ள அந்த தொடர்பிலே, அவன் தேவனை அறிந்திருக்கிற அறிவிலே அவன் கொஞ்சம் கூட சவுல் ஜீரோன்னு தான் சொல்லணும். ஆனா தாவீது தேவனோடு நடந்தான். தேவனோடு கூட உள்ள அந்த ஐக்கியத்திலே, தேவனை அறிகிற அறிவிலே அவன் விசுவாசம் உள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை ஜெயிப்பதற்கு பெரிய தேவன் அவரை பிடிச்சுக்கிடுங்க. அப்படியே பாதப்படியை பிடிங்க. நீங்க பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதில் நாம் சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் கலங்கி பயப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆனால் தாவீது தைரியமா போறான். காரணம், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன், சத்துருவை நான் பின்தொடர்வேன், நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்ப மாட்டேன் என்று சொல்லி தாவீது சங்கீதம் பாடுகிறான். எனக்கு அருமையானவர்களே, அந்த ஒரு தேவனை நீங்கள் இன்னும் ஆழமாய் பிடித்துக் கொள்ளுங்கள், இன்னும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னும் அவரோட நெருங்கி சேருங்க. அவரோட இன்னும் அதிகமாய் வேத வாசிப்பில், ஜபத்துல, அவரை அறிகிற அறிவில் அதிகமாய் வளருங்க. எந்த கோலியாத்தோ கொரோனாவோ எந்த பிரச்சனை வந்தாலும் பயப்பட மாட்டோம். தைரியமாய் நிற்போம். நீதிமான்களோ சிங்கத்தை போல் தைரியமாய் இருக்கிறார்கள். நீங்க பயப்படாதீங்க. நீங்க தைரியமாய் இருக்கும்படி தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். சவுலை போல பயப்படுவதற்கல்ல. ஒரே பிரச்சனை, சவுல் பயப்படுறான், தாவீது தைரியமா இருக்கிறான். காரணம், தேவன் மனித ஞானத்தில் அல்ல, மனித பலத்தில் அல்ல, நம்முடைய விசுவாசம் தேவனுடைய பலத்தில் இருக்கிறது. நாம் வாசிக்கலாமா அந்த வேத பகுதியை? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. அப்போ நம்முடைய விசுவாசம் மனிதனுடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்க வேண்டும் என்று இங்கே நாம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கிற இந்த நாட்களிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் பிரச்சனைகளை கண்டு நம்ம பயப்படாம தேவனை நாம் அதிகமாய் நாம் பற்றி கொள்வதன் மூலமாக நாம் தேவனுடைய பலத்திலே எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்தும். அவருடைய எல்லா பயங்களையும் நீக்கி ஆண்டவரே நீர் அவர்களை தைரியப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் அவர்களை தாங்குவதாக, அவர்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.